அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை தினத்தன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எளிமையான பரிகாரம் நீங்கள் செய்துட்டு தூங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டி முற்றிலுமாக தீரும். உடல் வலிகள் அதிகமாக இருக்குது, உடம்பு ரொம்ப பாரமாக இருக்குது, தேவையில்லாமல் மனப்பதட்டம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் செஞ்ச உடனே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா கிராம்பு, பச்சை கற்பூரம். நம் எரிப்பதற்காக கற்பூரம் நமக்கு தேவைப்படும். இதை நம்ம எரிக்கணும். எங்கே எரிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண் திருஷ்டினால பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் அதிகமாக வரும் அப்படின்னு, முக்கியமாக வீட்டுக்குள்ளே அதிகமாக சண்டை இருக்கும். சண்டை இருந்தாலே கண் திருஷ்டி இருக்கும். உடம்பு பயங்கரமாக வலிக்கும். உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய பிடிக்காது, சோம்பேறித்தனமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்யனாலே உங்களுக்கு மனசு எரிச்சலாக இருக்கும். இதை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். அந்த மாதிரி நமக்கு நினைவு வந்தது, அந்த மாதிரி அந்த நினைப்பு இருக்குது அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம எப்பயுமே நல்லா வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு வலிக்குது, வேலை செய்ய பிடிக்கல, மற்றவர்களிடம் அதிகமாக நீங்கள் கோபம் பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு எரிச்சலுடனே இருக்கிறீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தான் இதற்கு காரணம். அந்த கண் திருஷ்டி நம்ம முதல்ல நீக்கணும். அப்படி நீக்கினீங்கன்னா நீங்கள் பழையபடி உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இப்போ கண் திருஷ்டிங்கிறது பார்த்தீங்கன்னா எதற்காக வரும் அப்படின்னு, இப்போ நீங்கள் வந்து நல்லா அலங்காரமாக புடவை கட்டி நல்லா ஜம்முன்னு எங்கேயோ போகிறீங்க அப்படின்னா கண் திருஷ்டி விலகும். ஒரு ஸ்டேட்டஸ் நீங்கள் நல்லா அப்படியே வச்சா கூட கண் திருஷ்டி விலகும். அதாவது நிறைய பேர் இப்போ நம்மளாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதிகமாக நம்ம பயன்படுத்து பயன்படுத்துகிறோம். அதில் நம்ம எங்கேயாவது டூர் போயிட்டோம் இல்லை எங்கேயாவது போயிட்டோம் அதோட ஃபோட்டோ எடுத்து நம்ம ஸ்டேட்டஸில் போடும்போது பாருங்கள், ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை வராமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா எல்லாருடைய கண்ணும் ஒன்று போல் இருக்காது. ஆஹா, இவங்க எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சில பேர் நினச்சி பொறாமப்படத்தான் செய்வாங்க. நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த பந்தம் தான் பார்ப்பாங்க, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு பார்ப்பாங்க. எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க. ஏதேனும் ஒரு ஏது ரொம்ப ரேர் பொறாமைப்படுறதுக்கு. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள அந்தளவுக்கு பொறாமைகள் இருக்காது. ஆனால் பொறாமை குணம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சொந்த பந்தம் நமக்கு இவங்களுக்குள்ளே தான் பொறாமைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போதுமே அவங்களோட ஒருபடி நம்ம ஸ்டேட்டஸ் முன்னேறிடக்கூடாது, அவங்கள விட ஒருபடி நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துடக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களுக்குள்ளே பண்ணுற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஒரு நல்ல ஒருபடியாக ஒரு ஸ்டேட்டஸ் போட்டால் கூட அதில் ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம வந்து ஒரு சந்தோஷமான எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தாலும் அதில் ஒரு கண் திருஷ்டி விலகும். ஸோ எதற்கெடுத்தாலும் கண் திருஷ்டி விலகத்தான் செய்யும். ஸோ இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அதற்காக நம்ம சந்தோஷமாக இல்லாமல் இருக்க முடியுமா? நம்ம எங்கேயும் போகாமல் இருக்க முடியுமா? எது வாங்காமல் இருக்க முடியுமா? நம்ம தான் ஸ்டேட்டஸ் போடாமல் தான் நம்மளால் இருக்க முடியுமா? அப்படிலாம் நம்மளால் இருக்கக்கூடாது. நம்ம செய்யணும் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும், ஸ்டேட்டஸ் போடணும், நல்லா என்ஜாய் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அதை அதன் மூலமாக நமக்கு கண் திருஷ்டி விலகத்தான் செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ நீங்கள் எங்கேயாவது போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஏதேனும் உங்களுக்கு கண் திருஷ்டி பரிகாரம் செஞ்சுருங்க. வந்து நீங்கள் வீட்டில் வந்து கல்லுப்பு போட்டு ஒன்று குளிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம் எதுனா ஒன்று செஞ்சு விட்டுறணும். அப்படி நம்ம செய்யும்போது நமக்கு அந்த கண் திருஷ்டி வந்து குறையும். என்ன செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இரவு தூங்கும் முன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பு அல்லது மூன்று கிராம்பு நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம் துண்டு சேர்த்துட்டு ரெண்டு மூன்று கற்பூரம் சேர்த்துட்டு உங்களுடைய தலையை சுற்றி ஒரு முறை அல்லது மூன்று முறை ஒரு முறை சுற்றணும். வலது பக்கம் ஒரு முறை, இடது பக்கம் ஒரு முறை சுற்றிட்டு நீங்கள் வந்து அப்படியே மேலே உச்சியிலிருந்து கால் வரை அப்படியே நீங்கள் கையை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அந்த கண் திருஷ்டியை எடுத்துட்டு அதை அப்படியே நீங்கள் உங்களுடைய வாசலில் வெளியே வந்து மெயின் டோர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த வாசலில் வந்து எரித்து விட்டுருங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த வாசலில் வந்து எரிக்கிற மாதிரி அமைப்பு இல்லை அப்படின்னா உங்கள் கேட்டுக்கிட்டே ஒரு பழைய அகல் விளக்கு வச்சு இது வந்து வெளியே தான் நீங்கள் எரிக்கணும். கண் திருஷ்டிக்காக செய்கிறது வெளியே வந்து நீங்கள் எரிச்சிடணும். அதாவது நம்ம நிலைவாசலுக்கு வெளியே நம்ம காம்பவுண்ட் இருக்கலாம், போத்திக்கால் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு தெரு வாசலாக இருக்கலாம், அங்கே தான் நம்ம எரிக்கணும். வீட்டுக்குள்ளே இதை வந்து எரிக்கக்கூடாது. கண் திருஷ்டி நம்ம நீக்குவதற்கான பரிகாரத்தை வந்து வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது, வெளியே தான் நம்ம செய்யணும். ஒரு பண வரவுக்காக ஏதேனும் ஒரு பர பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக வீட்டுக்குள்ளே செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரம் வந்து நம்ம வாசல் வெளியே செய்யும் போது தான் நமக்கு நூறு சதவீதம் நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் வாசலில் எரிச்சு விட்டு வந்துடணும். இது வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த சனிக்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்யலாம். இந்த பரிகாரம் நமக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கட்டாயமாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னா இது கட்டாயமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கல்லுப்பு போட்டு குளிங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட். உடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு அது வந்து இருக்குது. நம்மளை நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஊர் உலகம் வந்து அப்படி தான் இருக்கும். எல்லாமே கண்ணு போடத்தான் செய்வாங்க. நல்லா பிழைச்சிடக்கூடாது, நல்லா வாழ்ந்துடக்கூடாது, மகிழ்ச்சியாக வீட்டில் இருந்துடக்கூடாது. இருந்தால் அப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம தான் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். கண் திருஷ்டி இருப்பதற்கான அறிகுறிகளே உங்களுக்கு உடம்பு வலி தாங்க. மற்றபடி வேறு எந்த அறிகுறியும் உங்களுக்கு காமிக்காது. உடம்புல உடம்பு வலியும், எந்த வேலை செய்ய பிடிக்காது, வீட்டில் சண்டை தேவையில்லாமல் சண்டை போடுவீங்க, கோவப்படுவீங்க. இது உங்களுக்கு சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குன்னா மோஸ்ட்லி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உங்களுக்கு கண் திருஷ்டியால் தான் ப்ராப்ளம். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. இதை ரெண்டு மூன்று முறை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய கண் திருஷ்டி நீங்களே நீக்க ஆரம்பிச்சிடுவீங்க. எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்குது. ஸோ நம்ம கண் திருஷ்டிக்கு சிம்பிளான எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.